எல்லாரும் சொன்னாங்க, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சதில் எந்த தவறுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டை இன்னும் ஒரு மகாராஷ்டிராவாக பிஜேபி மாற்றிரும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி வச்ச முதல் இன்று வரைக்கும் நடக்கக்கூடிய அரசியல் சூழல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க பிஜேபி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இயங்குற வரைக்கும் தமிழ்நாடை இன்னொரு மகாராஷ்டிராவாக பிஜேபி மாற்றிடும். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் அது நடக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ பிஜேபியினர் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஐம்பது சீட்டுகள் எப்படியாவது அதிமுகவிட்ட இருந்து நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிறாங்க. ஐம்பது சீட்டு யாருக்கு அப்படின்னா பிஜேபியினருக்கு மட்டும்தான் ஐம்பது சீட்டு. அதில் முக்கால்வாசி இடங்கள் வந்து எங்கே தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்லேருந்து தான் தேர்வு செய்கிறாங்க. நேற்று பாஜகவினுடைய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. தமிழகத்தில் ஒரு ஐம்பது இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்துல நம்ம வந்து முதல்ல வேலையை துவங்குங்க அப்படின்னு வந்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்கும்போது என்ன சொன்னார், அதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நேற்று வந்து அமித்ஷா அவர்கள் பேசும்போதுமே தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்தி அதிமுக பிஜேபி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. பிஜேபியினுடைய கருத்தில் எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் தெளிவாக அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய கட்சிக்காரங்களை ஏமாத்துறாரா இல்லை தானே ஏமாந்து போகிறாராங்கிறதா தெரியலை. இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமி பக்கத்துலேயே உட்காந்துருந்தே சொன்னார், தமிழகத்தில் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத சொன்னார். அப்போ நான் வந்து மௌனமாக இருந்தவர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ டெல்லி போன உடனே ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அந்த சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் பத்திரிகை ஊடகங்கள்லையும் ஒரு தகவல் வெளிவந்த உடனே உடனே எடப்பாடி பழனிசாமி கொதிச்சு போய் இதை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் வந்து அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதையே தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தமிழாக்கத்துலேயுமே வந்து ஸ்ரீராம் தான் தமிழாக்கம் பண்ணியிருப்பார் போல், அவரும் வந்து தெளிவாக சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறத அவர் வந்து தமிழ்லேயே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரையிலையும் எடப்பாடி பழனிசாமி தர தரப்புலேருந்து எந்த விதமான ரியாக்ஷன் வராமல் இருக்குது. ஐம்பது தொகுதிகளை வந்து பிஜேபி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா முக்கால்வாசி இடங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென் மாவட்டங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தென் மாவட்டங்களையும் குறிப்பாக முக்குலத்தோர்கள் இருக்கக்கூடிய இடமா வந்து தேர்வு செய்கிறாங்க. அந்த இடங்களில் வந்து நம்ம எப்படியாவது வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறாங்க. அவ ஒரு ஐம்பது தொகுதியில் வந்து ஒரு முப்பது தொகுதிகளை நம்ம எப்படியாவது கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அதிமுக வந்து ஒரு குறைந்த தொகுதியில் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா கூட்டணி ஆட்சியை கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னா மகாராஷ்டிராவில் வந்து இப்படி தான் நடந்தது. சிவசேனா வந்து இரண்டாக உடைச்சி ஜிண்டே தலைமையில் ஒரு சிவசேனா வந்து கொண்டுட்டு போனாங்க பிஜேபி. அப்போ வந்து ஜிண்டே வந்து முதலமைச்சராக்கி இப்போ பிஜேபி வந்து அது கூட்டணியில் வந்து தொடர்ந்தாங்க. இப்போ நடந்த ப எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிஜேபி வந்து தனி பெரும்பான்மையில் வந்துருச்சு. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் வந்து இன்றைக்கி பிஜேபி தான் ஆட்சி நடக்குது. அமித்ஷாவுமே அதை வந்து தெளிவாக சொல்கிறாரு, மகாராஷ்டிராவில் எப்படி நம்ம வந்து ஆட்சி அமைச்சோமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மகாராஷ்டிராவில் எப்படி ஆட்சி அமைச்சாங்க? ஜிண்டேவோட கூட்டணியில் இருந்தாங்க. அப்புறம் ஜிண்டேவோட கூட்டணி போட்டு தேர்தலை சந்தித்தாங்க. அதுக்கப்புறம் தனி மெஜாரிட்டியில் வந்துட்டாங்க. ஆனால் அதே மாதிரி இன்றைக்கி வந்து அதிமுகவோட பிஜேபி வந்து கூட்டணி வச்சு போட்டியிடுது. போட்டியிட்டாலுமே அடுத்து வர்ற எலெக்ஷனில் வந்து பிஜேபி தனிச்சு நின்று அதிமுகவுடைய வாக்குகளை பிஜேபி வாங்குறதுக்கு ஏற்பாடுகள்லாம் நடக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை அறிந்து இருக்கிறாரா, புரியாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா கண்டிப்பாக பிஜேபியினர் சொன்னால் அதை செய்து காட்டுவாங்க. ஐம்பது தொகுதிகளை தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள், இங்கிட்டு வந்து கொங்கு மண்டலம், இப்போ கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர் இந்த ஏரியாக்களில் எடுக்கிறாங்க. அங்கிட்டு மதுரையிலேருந்து தென் மாவட்டங்களில் வந்து தேர்வு செய்கிறாங்க. வட மாவட்டங்கள் வந்து குறிப்பாக பிஜேபியினர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை வந்து வந்து தேர்வு செய்கிறாங்க. எப்படியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டி உருட்டியாவது ஒரு ஐம்பது தொகுதி இல்லைன்னா ஒரு நாற்பது தொகுதி அதை வாங்கிடுவாங்க. அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கி மகாராஷ்டிராவில் என்ன நிலைமைக்கு போச்சோ அதே நிலைமையில் பிஜேபி தமிழகத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அரசியல் பார்வையுமே வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுலையே ஒரு மாறுபட்ட கருத்தில் வந்து இருக்கார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த கூட்டணி ஆட்சி பற்றி கேட்கும் போதெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா எனது காலத்தில் கூட இங்கே தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்து இடமே கிடையாது, தமிழகத்தை பொறுத்தளவில் தனிச்சு தான் ஆட்சி அப்படிங்கிற நிலைமையில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் கேட்கும்போதும் சொல்லிட்டு வராங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியோட பிஜேபி கூட்டணி அமைச்சு அவங்க வந்து தேர்தலை சந்தித்து நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை அமைச்சாலுமே எடப்பாடி பழனிசாமி மிஞ்சி போனால் ஒரு முதலமைச்சராக ஒரு ரெண்டு மூணு மாதம் காலம் தான் இருப்பார் தவிர அதற்கடுத்து பிஜேபியினுடைய ஆதிக்கம் அதிகமாக வந்துடும். எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நம்ம தேர்தலை சந்திச்சாதான் நம்ம வந்து தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க முடியும் அப்படிங்கிறதான் பிஜேபியினுடைய திட்டம். பிஜேபியினுடைய நினப்பு என்ன அப்படின்னா, தமிழகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு நாற்பது தொகுதிகள் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஓபிஎஸ் வந்து இன்னும் கூட்டணிக்குள்ளே தொடர்றா தொடர்றான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒரே காரில் பயணித்ததுனால இன்றைக்கி வந்து பிஜேபி கூட்டணியில் விரிசல் இல்லை, பிஜேபி வந்து ஐயா அவர்கள் வந்து மதிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம வந்து எதையும் பேசிட முடியாது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுகவில் இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். அந்த பழக்க வழக்கத்தை கூட ஒரு கல்யாண நிகழ்வுல வந்து சந்திச்சிருக்கலாம். அரசியலுங்கிறது வேறு, பழக்க வழக்கங்கிறது வேறுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர் தான் ஐயா ஓபிஎஸ். இங்கே அரசியல் வந்துட்டா இன்னைக்கு ஐயாவுக்கான இடம் அப்படிங்கிறதா இங்கே ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பிஜேபிக்கு நடத்தக்கூடிய நாடகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப துணை போகிறார். திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கான்னா அதுவுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி தலைமையை நம்பி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து வருமானா வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அது இரண்டு பிரிவாக பிரிஞ்சு யாருக்கு போகும் அப்படின்னா, ஒரு பக்கம் நாம் தமிழர், ஒரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம் சொல்லி போயிடும். இந்த இடத்துல தான் பிஜேபி வந்து ஒரு கணக்கை போடுறாங்க. ஓபிஎஸ்ஸை எந்த விதத்திலையுமே வந்து வெளியில் விட்டுறக்கூடாது, எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு உள்ளேயே வந்து நம்ம வச்சுக்கிறணும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி எப்படியாவது வந்து இந்த கூட்டணிக்குள்ளே இணைச்சிக்கிறணும் அப்படின்னு தான் அவங்க பேசுகிறாங்களே தவிர ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இதுவரையிலும் பிஜேபியினர் பேசவே கிடையாது. மேலோட்டமாக கடந்து போகிறாங்க. இன்னும் வந்து ஒரு ஒம்பது மாதம் கிடக்கு, எட்டு மாதம் கிடக்கு, ஏழு மாதம் கிடக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேலை கிடையாது. அரசியலை பொறுத்தளவில் எல்லாரும் ஒருங்கிணைந்து வேலை செய்தாதான் ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது அரசியல் பார்வையாக இருக்குது. இன்னைக்கு ஓபிஎஸ்ஸை தவிர்த்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணணும்னு சொல்லி நினச்சாலுமே அதிமுக பிஜேபி கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி பழனிசாமி எப்படி தோல்வியை சந்திச்சாரோ, பிஜேபியினுடைய என்டிஏ கூட்டணி எப்படி பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திச்சதோ அதே மாதிரி தோல்வியை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறத அரசியல் பார்வையாளர்கள் வந்து பேசுகிறாங்க. ஓபிஎஸ் இல்லாமல் தென் மாவட்டங்களில் நீங்கள் வந்து வாக்குகளை சேகரிக்க போனீங்க அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், அம்மாவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல இருந்தவர், கட்சியை வழிநடத்தி போனவர், ஒரு பதினோரு முறை நிதியமைச்சராக இருந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணவர், பல தேர்தல்களை வந்து சந்தித்தவர், வியூகங்களை வகுத்தவர், தே வெற்றியை வந்து பெற்றவர். அப் அப்படி இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் பிஜேபி நினச்சாலும் அது தோல்வியில் கொண்டு போய் தான் முடியுங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. இது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது, எல்லாரும் பேசுகிற கருத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பிஜேபி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட எப்படியாவது ஒரு நெருக்கடியை கொடுத்து நம்ம வந்து ஓபிஎஸ் எப்படியாவது நம்ம கட்சிக்குள்ளே இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பார்வை இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, இங்கே பொதுச் செயலாளர் நான் தான், நான் எடுக்கிறதா முடிவு, என் தலைமையில் தான் கூட்டணி, நான் இந்த கூட்டணிக்குள்ளே யார் யார் கொண்டு வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறத இது என்னுடைய முடிவு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருக்கார். பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற சீட்டை தான் பிஜேபியை வாங்க முடியும். பிஜேபி வந்து அதுக்கு பின்னாடி தான் அவங்க கூட இருக்கிற என்டிஏல இருக்கக்கூடியவங்களுக்கு சீட்டுகளை வந்து பங்கீடு பண்ண முடியும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை இதே தலைமை நீடிச்சுட்டு இருந்தால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா அது முடியாத காரியம் தான். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். பொருந்தா கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க மக்களை போய் சந்திச்சாங்கன்னா அது வேண்டா வெறுப்புக்கு புள்ள பத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிராமங்களில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி கதை தான் இங்கே வந்து தோல்வியை மட்டும்தான் தழுவும், வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. பிஜேபியினுடைய கணக்கு மகாராஷ்டிரா தேர்தல் மாதிரியே தமிழ்நாட்டையும் நம்ம கொண்டு வந்தோம்னு சொல்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு கட்சியுமே தமிழகத்தில் வரும்போது அவங்கவுங்க வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தானே இருப்பாங்க.
இப்போ வந்து இன்னொரு கட்சியை வளர்க்கவா நினைப்பாங்க, இன்னொரு கட்சியை ஒற்றுமைப்படுத்தவா நினைப்பாங்க. அந்த இருக்கிற பிளவை எப்படியாவது நம்ம வந்து பயன்படுத்தி அந்த பிளவுக்கு உள்ளே நம்ம எப்படியாவது கட்சியை வளர்த்து நம்ம வந்து திமுக எதிர்ப்பு அரசியலை நம்ம இரண்டாவது இடத்துக்கு வந்தோன்னு சொல்லி தான் பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை உணர மறுக்கிறாரு. தொடர்ந்து வந்து பிஜேபி என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் அதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே சொன்னதான் நான் அவர் சொன்ன கருத்தை தான் நான் மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புரியாமல் பேசுகிறீங்க, அதை வந்து நீங்கள் அப்படி புரிஞ்சுக்காதீங்க, அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லலை அப்படின்னு வந்து ஏற்கனவே வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த முறையும் அதைத்தான் சொல்ல போகிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை பிஜேபியும் நம்பலை. ஆனால் தமிழ்நாடு இன்னொரு மகாராஷ்டிராவை மாறுவதற்கான வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தும். சமூக வலைதளங்களை பார்க்கும்போதும் அதுதான் இருக்குது. ஊடகங்கள்லையும் வந்து ஒரு சிலர் பேசும்போதும் அதை தான் வந்து பேசுகிறாங்க. பிஜேபி அவங்களுடைய கட்சியை வளர்க்கணும், அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி அதை வந்து கட்சியை வளர்க்க வந்து பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய கட்சிக்காரர்களை ஏமாத்துறாரா இல்லை தானே ஏமாந்து போகிறாரா அப்படிங்கிறது இந்த வரும் தேர்தல் அவருக்கு வந்து மிகப்பெரிய பாடத்தை வந்து புகட்டும். ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு பழைய நிலையில் வந்து அதிமுக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பிஜேபி கூட்டணியோட ஒரு வேளை சந்தித்தால் கண்டிப்பாக வந்து திமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் பி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆளுமையும் இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஆளுமை வந்து கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாமல் ஐயா ஓபிஎஸ் அவர்களை நீக்கி வச்சுட்டு தான் மட்டும் பிஜேபி கூட்டணியோடு களத்தில் சந்தித்து நம்ம வெற்றி பெறலாம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாருன்னா படுதோல்வியை தான் சந்திப்பார். வரும் காலங்களில் அரசியல் நகர்வு எப்படி போகுதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் பிஜேபியினுடைய கணக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. தமிழகத்தை பொறுத்த அளவில் கூட்டணி ஆட்சிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஐம்பது சீட்டுகள் வாங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கவும் இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.